வணக்கம் நேர்களே. பதினைந்தாம் திகதி எட்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வியாழக்கிழமை இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேடராசி நேர்களே, மிக சுறுசுறுப்புடன் தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுவீர்கள். புதிய முயற்சிகள் வெற்றி தரும். மனதில் இருந்த கவலைகள் ஓரளவுக்கு மறைந்து புத்துணர்ச்சியை ஏற்படுத்தும். நீண்ட கால திட்டங்களுக்கு உகந்த நல்ல நாள். இடபராசி நேர்களே, வெற்றிகள் தரக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு அமைகிறது. புதிய வாய்ப்புகள் உங்களை நாடி வரும். உங்கள் முயற்சிக்கு ஏற்ற வெற்றிகள் தரக்கூடிய சூழல் அமையும். எதிர்பார்த்த காரியங்கள் வெற்றியும் தன்னம்பிக்கையும் உயர்ந்து காணப்படும். மிதுன ராசி நேர்களே, குதூகலம் அதிகரிக்கும். அசாத்தியமான தைரியம் ஏற்படும். உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை உயரும். செல்வாக்கு அதிகரிப்பதை உணர்வீர்கள். தடைகள் விலகி தன்னம்பிக்கையுடன் செயலாற்றக்கூடிய நல்ல நாள். கடகராசி நேர்களே, காரியங்கள் வெற்றியை தரும். மனசோர்வு அகன்று தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுவீர்கள். புதிய முயற்சியில் ஈடுபடுவீர்கள். குடும்பத்தில் சுப செலவுகள் ஏற்படும். மகிழ்ச்சி நிறைந்த நல்ல நாளாக இன்றைய நாள் அமையும். சிம்மராசி நேர்களே, சற்று அவதானத்துடன் செயலாற்றுங்கள். வருவாய்க்கு குறை இருக்காது. எதிர்பாராத தடை தாமதங்கள் ஏற்படும். தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுவீர்களானால் இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றி தரக்கூடிய நல்ல நாளாக அமையும். கன்னிராசி நேர்களே, தன்னம்பிக்கை தேவையான நாளாக அமைகிறது. அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். அலைச்சல்கள் அதிகரித்தாலும் முயற்சி வெற்றி தரும். பெரியொரு உதவியால் தன்னம்பிக்கையுடன் செயலாற்றக்கூடிய சூழல் உருவாகும். துளாராசி நேர்களே, உங்களின் எதிர்பார்ப்புகள் கைகூடும். முயற்சிகள் வெற்றி தரும். தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுங்கள். வருவாய்க்கான சூழல் தென்படுகிறது. மனசோர்வு அகன்று மகிழ்ச்சியுடன் இருப்பீர்கள். விருச்சிக ராசி நேர்களே, தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுவீர்கள். குடும்பத்தில் சுப செலவுகள் ஏற்படும். புதிய உறவால் மனமகிழ்ச்சி அடைவீர்கள். தடைகள் விலகுவதை உணர்வீர்கள். இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றி தரக்கூடிய நல்ல நாளாக அமைகிறது. தனுசு ராசி நேர்களே, தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுவீர்கள். புதிய முயற்சியில் வெற்றி தரக்கூடிய சூழல் உருவாகும். தடைகள் விலகும். இன்றைய நாள் உங்களுக்கு பல வெற்றிகள் தரக்கூடிய நல்ல நாளாக அமைகிறது. மகர ராசி நேர்களே, எதிர்பார்த்த உதவிகள் நிச்சயம் உங்கள் கரங்களை வந்தடையும். மனசோர்வுக்கு இடம் கொடுக்காதீர்கள். தைரியமாக செயலாற்றுங்கள். தன்னம்பிக்கையும் தைரியமே இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றிகளை தரக்கூடிய நல்ல நாளாக உருவாக்கும். கும்பராசி நேர்களே, நிதானத்துடன் செயலாற்றுங்கள். எதிர்பாராத தடைகளுக்கு முகம் கொடுத்தாலும் காரியங்கள் வெற்றியை தரும். அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். பொறுமையும் நிதானமும் அவசியம் தேவை. மீனராசி நேர்களே, தொழில் ரீதியில் பல மாற்றங்கள் ஏற்படும். எதிர்பார்த்த காரியங்களில் வெற்றியும் சுப செய்திகளும் உங்களை வந்தடையும். தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுவீர்கள். எதிர்பாராத உதவியால் மனமகிழ்ச்சி அடைவீர்கள்.